ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸில் இந்த மாதிரி டிசைன் இருக்கிற நெக்கு எப்படி கட் பண்ணுறது, இந்த டிசைன் இருக்கிற நெக்கு எப்படி கட் பண்ணுறதுன்றதை கற்றுக் கொடுக்க போகிறேன். எல்லோரும் கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு கரபாகத்தை மடித்து நாலாக மடித்து போட்டிருக்கேன். கையினோட அளவு கீழே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு, மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு போட்டு மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது இங்கே வந்து மூணு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி கை வெட்டுறோம். ப்ளவுஸ்னோட சுற்றளவு வந்து இன்றைக்கி முப்பத்தி நாலு இன்ச்சு சுற்றளவு blouse, cross cutting blouse, lining cloth blouse. இப்போது ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம். அந்த பக்கம் கை வெட்டினதில் மீதி ரெண்டாக மடித்து போட்டிருக்குது இது. அதுக்கு மேலே நம்ம லைனிங் கிளாத்தை மடித்து போடுறோம். லைனிங் கிளாத்தில் அளவு சட்டையில் அளவு வந்து இந்த கார்னர் இந்த இதிலிருந்து ஊக்குப்பட்டி இருக்கிற வரைக்கும் அளவு எடுக்கிறோம் சொல்லியிருந்தேன். பத்து இன்ச்சு வருது மொத்தமாக. பத்து இன்ச்சு வச்சு கரெக்டாக இருக்குது. பத்து இன்ச்சு வச்சு லைனிங் கிளாத்தை நம்ம ப்ளவுஸு சாரினோட ப்ளவுஸ் கிளாத் மேலே மேலே போடுறோம். நீட்டாக கரெக்டாக ஒரே ஈவனாக போட்டுக்கிறோம். பின்னாடி முதுகுனோட உயரம் வந்து பதிமூன்றரை இன்ச்சு, மேலே சோல்ட்ரு தையல்லேருந்து கீழே மு இடுப்பு வரைக்கும் பதிமூன்றரை இன்ச்சு இருக்குது. அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். கழுத்தினோட அகலம் இந்த ப்ளவுஸ்க்கு ரெண்டரை இன்ச்சு வச்சிடலாம் அகலம். இது ஷோல்டர்னோட அகலம் மூணு இன்ச்சு, ஆம்கோல் அஞ்சு. இப்போது நான் இந்த கார்னர்லேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு மேலே வச்சு மார்க் பண்ணி ரவுண்ட் போட்டுக்கிறோம். அடுத்தது அளவு ப்ளவுஸ்லேருந்து கழுத்தினோட பின் கழுத்தினோட அளவை நாம் எடுக்கணும். இந்த ஷோல்டர்லேருந்து பின் கழுத்தினோட அளவு இந்த இந்த இடத்துல நடுவில் இந்த இடம் இருக்கு இல்லையா, இதை கரெக்டாக நடு நடு முதுக இது பண்ணிவிட்டு அவங்க கீழே கொஞ்சம் உடம்பு ப்ளவுஸை விட இறக்க வேணும்னு கேட்டதுனால நான் கீழே வச்சுருக்கேன். இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கணும். அதில் இருந்த அளவுக்கு வழக்கம் போல் நம்ம எப்பவும் போல் ஒரு பிளா பாக்ஸ் ரெண்டரை இன்ச்சு, இங்கேயும் ரெண்டரை இன்ச்சு வர்ற மாதிரி பாக்ஸ் போட்டுட்டு இந்த நெக் வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்சு மேலே, இந்த கார்னர்லேருந்து ஒரு ஒரு இன்ச்சு மேலே இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல கொஞ்சமாக இங்கேருந்து ஒரு இன்ச்சு, இங்கேருந்து அரை இன்ச்சு இப்படி இருக்குது. இதை வந்து இப்படி பண்ணணும்.
இங்கேருந்து இப்படியே வர வர இந்த நெக் வந்து இப்படி இப்படி வந்து இந்த மாதிரி நம்ம இப்படியே வெட்டி இப்படி கொண்டு வந்தால் ரொம்ப குறுகலாக அந்த ஷேப் வந்து பின்னாடி முதுகில் போடும்போது நல்லா கரெக்டான ஷேப் வந்து வராது. அதனால் ஒரு கொஞ்சோண்டு அந்த பக்கம். இதுவே சைஸ் பெரிய ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட தள்ளி வைக்கலாம். இது கரெக்டாக சின்ன சைஸ் ப்ளவுஸுன்றதுனால முப்பத்தி நாலு இன்ச்சு தான். அதனால் கரெக்டாக கொஞ்சமாக ஒரு அரை இன்ச்சு மட்டும் தள்ளி இது பண்ணியிருக்கோம். இதை ஸ்டிச் பண்ணும்போது மறுபடியும் வீடியோ போடுறேன், நீங்கள் பாருங்கள். அப்புறம் அடுத்தது ஃப்ரண்ட்டு, மீதி இருக்கிற துணியில் ஃப்ரண்ட்டுக்கு வெட்ட போகிறோம். ஃப்ரண்ட்டுக்கு வெட்டுறதுக்கு மீதி லைனிங் கிளாத்தில் இது மீதி இருக்குது. இதை எடுத்து இப்படி வச்சு இந்த பார்டரை வச்சு தான் இந்த ப்ளவுஸ்க்கு டிசைன் பண்ண போகிறோம். நான் அந்த டிசைன் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன், பாருங்கள். இந்த இதுக்கு பேர் டைமண்ட் நெக் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நெக்குக்கு அந்த இந்த கையில் இருக்கிற பார்டர் துணியை வச்சு தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இப்போது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் இந்த ப்ளவுஸும். இந்த மாதிரி கரெக்டாக இந்த கழுத்தை வந்து நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி ரொம்ப இப்படி இப்படி இழுக்கக்கூடாது, இப்படி கொண்டு போயிடக்கூடாது. கரெக்டாக நம்ம போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இழுக்காமல் இந்த மாதிரி வச்சு பார்க்கணும். வச்சு பார்த்தீங்கன்னா தான் அந்த கழுத்தினோட அளவு கரெக்டாக அந்த ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே ஒரு கால் இன்ச்சு, இங்கே ஒரு கால் இன்ச்சு. இப்போ கழுத்தை வந்து இதே மாதிரி தான் கேட்டிருக்காங்க. அவங்க எந்த ஆல்ட்ரேஷனும் சொல்லலை, இதே மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இங்கே எப்போவுமே ஒரு இன்ச்சு இதுதான் ரெடி அளவு. இது கூட நம்ம ஒரு இன்ச்சு சேர்த்து வைப்போம், அதையும் வச்சாச்சு. இப்போ ப்ளவுஸினோட சுற்றளவு பத்து சென்டிமீட்டர், பத்து. இங்கே வந்து அஞ்சு வச்சுருந்தோமா, அஞ்சில் முன்கழுத்து, முன்கழுத்து எப்போவுமே லைட்டாக ஒரு அரை இன்ச்சு குடஞ்சி வரணும். அப்புறம் இங்கேருந்து அதாவது இந்த இதுக்கு நேராக இங்கே வந்து அதே பத்து சு பத்து சென்டிமீட்டர் மார்க் பண்ணிடுறோம். இங்கே வந்து கொஞ்சம் கீழே இப்படி தான் கொண்டு போகணும்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்படி நேராக இப்படி வளைக்கக்கூடாது, எப்போவுமே கொஞ்சம் கீழே இறக்கி வளைக்கணும். அப்போ தான் நமக்கு கப் சைஸ் வந்து கை மேலே தூக்கும்போதோ ப்ளவுஸ் போடும்போதோ மேலே ஏறாது, கரெக்டான இடத்துல உட்காரும். அதுக்காக தான் கொஞ்சம் வளைஞ்சு இது பண்ணுறது. இப்போது கட் பண்ணலாம்.
எல்லாருமே கத்திரிக்கோல் மட்டும் ஒரு நல்ல தரமான கத்திரிக்கோல் வாங்கிக்கோங்க. புதுசாக கத்திரிக்கோலில் வெட்டும்போது கையெல்லாம் எரியும். கொஞ்சம் தரமில்லாத கத்திரிக்கோலாக இருந்தால் எரிச்சல் கொடுக்கும். இப்போ நாங்கள்லாம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி கையெல்லாம் காப்பு காய்ச்சிருச்சு, அதனால் தெரியாது. சரிங்களா? அவ்வளோதான். இந்த மீதி இருக்கிறதுல நான் பட்டியெல்லாம் கட் பண்ணிக்க போகிறேன். நான் ஏற்கனவே சொன்னதான். இப்படி மீதி இவ்வளோ இருக்குது அப்படின்னா அதை அப்படியே சதுரமாக கட் பண்ணி வச்சுக்குவேன். கட் பண்ணும்போது எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பட்டியை நம்ம வெட்டிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சரி, எல்லோரும் வீடியோவை பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம். Thank you.